Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை. அது மட்டுமே இல்லைங்க, வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி தினத்தோடு சேர்ந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நாள் அப்படின்னா இந்த நாளை சொல்லலாங்க. இன்றைக்கி காலையில் எழுந்துட்டு வீட்டில் தீபம் ஏற்றிட்டு என்னுடைய விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போகிறேன். முருகர் கோவிலுக்கு போயிட்டு வர வழியில் வந்து விநாயகர், லக்ஷ்மி விநாயகர் கோவிலில் வந்து சங்கடஹர சதுர்த்தி விழா காலையிலே அங்கே வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே வந்து அருகம்புல் பூ இதெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு மாலை நேரத்தில் தான் வீட்டில் வழிபாடு செஞ்சிட்ருக்கேங்க. எனக்கு வந்து சிறுவாபுரி கோவிலுக்கு ஆறு வாரம் போகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குங்க. ஆனால் என்னால் அதுவும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் செவ்வாய்க்கிழமையில போக முடியலைங்க. என் தங்கச்சிலாம் வந்து ஆறு வாரம் போயிட்டு வந்துட்டாங்க. நான் சொல்லி அவள் ஆறு வாரம் போயிட்டு வந்துட்டா. அங்கே எப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு நாலஞ்சு பேர் ஒன்றா ஷேர் பண்ணிக்கிட்டு ஆட்டோ பேசிக்கிறாங்க. வீட்டிலேருந்தே ரெண்டுலேருந்து மூணு மணிக்கு கிளம்பிடுறாங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் சிறுவாபுரி கோவிலுக்கு போயிடுறாங்க. அவங்க அஞ்சு மணிக்கு போனாலுமே க்யூ வந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இங்கே போய் நிற்க ஆரம்பிச்சிடுறாங்களாம். என்ன பண்ணுறாங்க, செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நைட்டே வந்து அங்கே ஸ்டே பண்ணிடுறாங்களாங்க. அதாவது நைட்டு சாப்பிட்டுட்டு வீட்டில் சாப்பிட்டுட்டு கிளம்புனாங்கன்னா பத்து பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து லைனில் உட்காந்துறாங்களாம். அவங்க அந்நேரத்துக்கு வரும்போதே லைனில் ஆளுங்க இருக்கிறாங்களாம். அங்கேயே வந்து படுத்து தூங்கிட்டு பக்கத்துலேயே பாத்ரூம்லாம் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. காலையில் முதல் தரிசனம் அஞ்சு மணிக்கு முதல் தரிசனம் தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்களாம். ஸோ அந்த மாதிரி போகிறாங்க. நம்மளால் அந்த மாதிரிலாம் போக முடியாதுங்க. கண்டிப்பாக போவேன், ஆனால் செவ்வாய்க்கிழமையில என்னால் போய் தரிசனம் பண்ண முடியாது. மற்ற நாளில் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். எங்கே இருந்தாலும் ஒரே முருகர் தான். அதனால் பக்கத்தில் இருக்கிற முருகரை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரேங்க. இது வந்து ஈவினிங் வந்து ஒரு அஞ்சரை மணி போல் இந்த வழிபாடு ஆரம்பிக்கிறேன். எங்கிட்ட இருக்கிற ராஜ அலங்கார முருகர் ஃபோட்டோ வந்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து வெள்ளருக்கு விநாயகரும் பஞ்சமுக விநாயகரும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ண முடியாது. சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு பன்னீர் வச்சு நல்லா தொடச்சிட்டு அந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு ஃபுல்லாகவே மஞ்சள் நல்லா மஞ்சள் கொஞ்சம் பன்னீர் ஜவ்வாது பவுட்ரு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. அதே போல் கற்பூரவள்ளி இலை வந்து விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு இலை அப்படின்னா கற்பூரவள்ளி இலை தாங்க. ஸோ கற்பூரவள்ளி இலையும் ரெண்டு பக்கமாக வச்சுட்டு அருகம்புல் ஒரு அருகம்புல்லாவது வைக்கணும்னு சொல்லுவாங்க. பக்கத்துலேயே நம்ம செடியெல்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து கால்படாத இடத்துலேருந்து அருகம்புல் எடுத்து நல்லா கழுவிட்டு அதை எடுத்து வச்சுக்கிறேங்க. அதே போல் வந்து நம்மளுக்கு சொந்த வீடு வேணும், அப்படி இல்லைன்னா வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம், அதில் வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த உப்பு பரிகாரம் பண்ணலாம். இது வந்து ரெண்டாவது டைம் நான் பண்ணுறேங்க. ஒரு தரம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆறு வாரம் இதை அப்படியே வச்சுருக்கணும். ஆறு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் அதில் இருக்கிற தேங்காய், உப்பு இதெல்லாம் வந்து கல்படாத இடத்துல போட்டுட்டு அதில் வந்து அஞ்சு ரூபா நாணயம் ஒன்று வச்சுட்டே வரணும். ஆறு அஞ்சு ரூபா நாணயம் எல்லாமே ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலை உண்டியில் சேர்த்துனாங்க. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர வர நமக்கு வந்து சொந்த வீடு அமையும், சொந்த இடம் அமையும். இது வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம், அதில் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். இல்லை ஒரு சிலருக்கு சொந்த வீடு கட்டிட்டு அந்த வீட்டில் போய் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீருங்க. இது ரெண்டாவது டைம் ஆறு வாரம் முடிஞ்சிட்டு அதை எத்தனை உண்டியலில் சேர்த்துட்டுங்க. இது ரெண்டாவது டைம் செய்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய அகல் விளக்குங்க. இந்த அகண்ட விளக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெரிய அகல் விளக்கு, உப்பு, ஒரு தேங்காய், அஞ்சு ரூபாய் நாணயம், இதுதாங்க தேவை. முதல் வாரம் செய்யும்போது தான் இந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்கும். அதாவது அகல் விளக்கு நல்லா தொடச்சிட்டு ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம், மஞ்சள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஆறு அப்படின்ற எண்ணிக்கையில் குங்குமம் வச்சுட்டு அது ஃபுல்லாக கல்லுப்பு நிறையிட்டு அதுக்கு மேலே இந்த தேங்காயை வச்சிடணுங்க. நம்ம அந்த தீபம் ஏற்றுற வாய்ப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா அகல் விளக்கில், அந்த இடத்துல ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வைக்கணும். அவ்வளோதாங்க. இதுக்கு தினமுமே நம்ம கற்பூர ஆரத்தி காட்டும் போதோ இல்லை ஊதுவத்தி காட்டும் போதோ சாம்பிராணி காட்டும் போதோ இந்த தேங்காய்க்கும் காமிக்கணும். அவ்வளோதான். வாரத்தில் வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம அந்த அஞ்சு ரூபாய் பழைய அஞ்சு ரூபாய் நாணயம் எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டு புதுசாக ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வைக்கணும். தொடர்ந்து ஆறு வாரம் செய்யணுங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆறு வாரம் செய்யறதுக்குள்ளேயே நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ வீடு வாங்குறது இல்லை இடம் வாங்குறதுன்னா ஆறு வாரத்தில் முடிஞ்சிடுமா? அது சாத்தியமானா சாத்தியம் கிடையாது தான். அதுக்கான வாய்ப்புகள் நமக்கு வரும். இதுக்கு பெருசாக ஒன்றும் செலவு பண்ண போகிறதில்ல. ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா ஒரு தேங்காய், ஒரு பத்து ரூபாய்க்கு கல்லுப்பு, அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு ரூபா நாணயம் வார வாரம் அஞ்சு ரூபா நாணயம் மாற்றிக்கிட்டே வரலாங்க. இது அவங்கவுங்களுடைய அந்த ஜாதகத்துக்கு ஏற்ப கர்ம வினைகளுக்கு ஏற்ப உடனே பலனும் கிடைக்கும், கொஞ்ச நாளும் ஆகும். இது நான் ரெண்டாவது டைம் செய்கிறேங்க. செஞ்சுக்கிட்டே வருவோம். எனக்கு ஒரு கோல் இருக்குது, அந்த கோல் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்றதுக்காக செய்யறதுக்கு ரெடி பண்ணுறேங்க. இப்போ வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. வெற்றிலை தீபம் ஏற்ற முடியாதங்க, செம்பருத்தி இலையில தீபம் ஏற்றுறதும் ரொம்ப நல்லதுங்க. ஒரு சின்ன பிளேட் எடுத்து அதில் ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதில் வந்து ஒரு செம்பருத்தி இலை, அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஓம் விளக்கு இருக்கு இல்லைங்களா, ஓம் விளக்கு எடுத்து வைக்கிறேன். இதில் வந்து நெய் விட்டு தீபம் ஏற்ற போகிறேன். இது வந்து ரெண்டாவது வாரங்க. நான் வந்து ஒரு முடிச்சு முடிச்சு வச்சுருக்கேன். அதாவது வந்து நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கை ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கை முடிச்சு வச்சுருக்கேன். அதாவது திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக முடிஞ்சு வச்சுருக்கேங்க. ஆறு வாரம், அது கூட ஆறு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அந்த நம்ம முடிச்சு வச்சுருக்க முடிப்பை எடுத்து போய் அப்படியே உண்டையில் சேர்த்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை அப்படியே வச்சுருக்கலாங்க. எப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ எடுத்துமே போட்டுடலாம். இதுக்கு ஒன்றும் ப்ராசஸ் கிடையாதுங்க. நூற்றி ஒரு ரூபாய் முடிஞ்சு வச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுக்கணும், அதுதாங்க. அது வந்து இது ரெண்டாவது வாரம்.
இந்த தேங்காய் பரிகாரம் செஞ்சுட்டு நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. இதுக்கு வந்து உப்பு பூஜை அறைக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, இந்த உப்பு தீபம் ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்காக பயன்படுத்துகிற உப்பை தான் இதுக்கு பயன்படுத்தணுங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பை இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. புதுசாக செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா புதுசாகவே கல்லுப்பு வாங்கிட்டு வந்து இதை செஞ்சுக்கலாம். புதுசாக கல்லுப்பு, அகல் விளக்கு ஏற்கனவே வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அதை சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. இப்போ ரொம்ப அழகாக ரெடி பண்ணிட்டேங்க. அந்த தேங்காய்க்கு ஒரே ஒரு பொட்டு வச்ச போதும். தினமுமே எல்லா சுவாமி படங்களுக்கும் பூ வைக்கும்போது இதுக்கும் பூ வைக்கணும். ஒரு தரம் எடுத்து நம்ம மேலே வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து அதுக்கப்புறம் அதை எடுக்கவே கூடாதுங்க. அதில் இருக்கிற அஞ்சு ரூபா நாணயம் மட்டும் மாற்றினா போதும், வேறு எதுவுமே நம்ம செய்ய தேவையில்லைங்க. இப்போ ஃபஸ்ட்டு வாரம் செய்கிறேன் அப்படின்றதுனால கீழே எடுத்து வச்சுருக்கிறேன். இதை எடுத்து அந்த மேடையில் வச்சுட்டோம் அப்படின்னா அதோட ஆறு வாரம் அதை தொடவே மாட்டேங்க. பூ வச்சுட்டு அந்த அஞ்சு ரூபா நாணயம் மட்டும் மாற்றணும், அவ்வளோதாங்க. அதே போல் விநாயகருக்கு கற்பூரவள்ளி இலைன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா, அதனால் ஒரு அஞ்சு கற்பூரவள்ளி இலையை எடுத்துகிட்டு அதை சுத்தமாக கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் தீபம் ஏற்றலாம். நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றிக்கலாம். இல்லை வந்து தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெய் தீபம் ரொம்ப விசேஷங்க. தேங்காய் எண்ணெய் தீபமும் ஏற்றிக்கலாம். இப்போ அதுக்காக ஒரு பிளேட்டில் அஞ்சு இலை வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு நடுவில் அகல் தீபம் வச்சு தீபம் ஏற்ற போகிறேங்க. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நிலவாசலில் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு விநாயகருக்குரிய தோரண கணபதி மந்திரம் இன்றைக்கி சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது வந்து நம்மளுடைய எல்லா கடன் பிரச்சனை, செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு நாளுங்க. முன்னாடியெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அப்படின்னா காசு கொடுக்கறது வாங்குறது எதுவுமே இருக்கக்கூடாது, நம்ம வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கடன் கொடுத்தோம் அப்படின்னா அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் தீரும். அது வந்து நிதர்சனமான உண்மை கொடுங்க. என் லைஃப்பில் நடந்திருக்கு, என் தங்கச்சி லைஃப்பில் நடந்திருக்கு. அதே போல் செவ்வாய் ஓரையில் கொடுக்க முடியலை அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில கூட கொடுக்கலாங்க. செவ்வாய்க்கிழமையில கடன் பிரச்சனை அறவே தீரணும் அப்படின்னா இந்த நாளை யூஸ் பண்ணிங்க. வீடு வாடகை கொடுக்கறது,
கடன் இருந்தால் அதில் ஒரு தொகையை கட்டுறது, பேங்க்கில் நகை வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கு போயிட்டு நம்ம வட்டி கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்குங்க. நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் வீட்டு வாடகை கொடுத்து சொந்த வீடு வாங்கினவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் ஷேரும் பண்ணியிருக்கிறாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க, நம்பிக்கை இல்லாதவங்களை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க.
இது எல்லாமே செய்யறதுக்கு எனக்கு வந்து முக்கால் மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ வந்து விநாயகர் பெருமானுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறாங்க. அதாவது செக்கில் ஆட்டினா சுத்தமான நல்லெண்ணெய். அதே போல் வந்து முருகப்பெருமானுக்காக ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஆறு வாரம் பிரார்த்தனை வைக்கிறது. அதுக்கும் வேறு ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லைங்க. முதல் வாரம் நூற்றி ஒரு ரூபா முடிஞ்சு வச்சுட்டோமா, இந்த ஆறு வாரமே வந்து நெய் தீபம் ஏற்றணுங்க. நெய் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதோ இல்லை ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்கிறதோ ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அதுக்காக டைம் எடுத்துக்கிட்டால் போதுங்க. இது ரெகுலராக செய்யறது தான். முதல் வாரம் தான் முடிஞ்சு வைக்கணும். அடுத்த தரம் அடுத்த வாரம் அஞ்சு வாரமுமே நெய் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் ஓம் சரவண பவ சொல்லலாங்க. அந்த சின்ன குட்டி குத்து விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கீழே வச்சுட்டேன். மேலே இடம் இல்லைங்க, அதனால கீழே ஒரு வெத்தலை வச்சுட்டு அதுக்கு மேலே சின்ன குட்டி குத்து விளக்கு வச்சுட்டு எனக்கு நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம்,
ஏலக்காய், பச்சை கற்பூரம், கல்கண்டு போட்டால் பால் வச்சுருக்குறேங்க. அதுதான் இன்றைக்கி நெய்வேத்தியம். இந்த ஓம் தீபத்துக்கு வந்து நெய் விட்டுக்கிறேங்க. முன்னாடியெல்லாம் நெய் வந்து பக்கத்து கோவிலேருந்து பக்கத்தில் வந்து கோசாலை வச்சுருக்குறாங்க, அதுலேருந்து வர நெய் எத்தனை வந்து விற்பாங்க. அது இன்னும் வரலைங்க. அதனால் இப்போதைக்கு தற்சமயத்துக்கு ஆசீர்வாத நெய் வாங்கியிருக்கிறேன். அது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. மற்ற நெய்யை விட ஆசீர்வாத நெய் ஆசீர்வாத நெய் நல்லா தாங்க இருக்குது. அதை விட்டுட்டு அதே போல் விநாயகருக்கு இந்த பூவை இவரை தவிர வேறு யாருக்குமே வைக்க மாட்டாங்க. அதுதான் வந்து வெள்ளருக்கு பூவுங்க, அந்த எருக்கம் பூ அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது வந்து நம்ம வீடு பக்கத்துலேயே வளர்ந்துருக்கு. அதை கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ வந்து நிலவாசலில் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிட்டு ரெண்டு குத்து விளக்கு, விநாயகருக்குரிய தீபம், அதே போல் முருகப்பெருமானுக்குரிய தீபம் ஏற்றிட்டு தோரண கணபதியோட மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லிக்கணுங்க. அந்த மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளாம் க்ளௌம் கம் தோரண கணபதையே சர்வகாரிய கர்த்தாய சகல சித்திகராய சர்வவஜன வசீகரணாய ருணமோஷன வல்லபாய க்ரீம் கம் கணபதையே ஸ்வாஹா. இதுதான் தோரண கணபதி மந்திரங்க. இது வந்து ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லலாம். இருபத்தி ஏழு தரம் சொல்ல டைம் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு தரமாவது சொல்லும்போது, அதுவும் இன்னைக்கு மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு சொல்லும்போது நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் எல்லா கஷ்டங்களும் எல்லா கடன்களும் தீரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இது சொல்ல முடியலன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் சொல்லலாங்க. இல்லை ஓம் விநாயகா போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லலாம். இருந்தாலுமே இந்த தோரண கணபதி மந்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருந்ததுனால இதை வந்து இருபத்தி ஏழு தரம் சொல்லிட்டு அதே போல் கந்த சஷ்டி கவசமும் படிச்சுக்கிட்டேங்க. நமக்கு பொதுவாகவே கந்த சஷ்டி கவசம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பெரும்பாலான பேருக்கு, அதாவது வந்து நைன்டி பர்சன்ட் பேருக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் மனப்பாடமாகவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது. அது மட்டுமே இல்லாமல் கந்தகுரு கவசத்தில் ஒரு குறிப்பிட்ட வரிகள் இருக்குங்க. அந்த வரிகளை படித்தாலுமே கூட நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது என்ன வரிகள் அப்படின்றதையும் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து மல்லிப்பூ இதை வாங்கி வச்சு நான் மறந்தே போயிட்டேங்க. அதாவது வந்து கட்டுறதுக்கு மறந்தே போயிட்டேன். அதனால் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். செவ்வரளி பூக்களால் அழகாக கட்டி போட்டுட்டா மல்லிப்பூனால அர்ச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிப்பூனால அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. கணபதியோட தோரண கணபதி மந்திரம், முருகரோட மந்திரம், அது மட்டும் இல்லாமல் கந்தகுரு கவசம். கந்தகுரு கவசம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். ஆனால் இந்த வரிகளை நம்ம படிக்கும்போது கழுத்தை நெரிக்கும் பிரச்சனைகள் தவிடு பொடியாக்கும் ஒரு பதிகம் அப்படின்னே சொல்லலாங்க. நிறைய பிரச்சனை இருக்குது, மனசு ஃபுல்லாக வந்து நமக்கு ஏதோ ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது, கர்ம வினைகள் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க தினமுமே இந்த ஒரு பதிகத்தை பாடலாங்க. தினமுமே பாட முடியாதவங்க கூட செவ்வாய்க்கிழமையில இந்த இந்த பதிகத்தை நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக வந்து மனசுக்கு நிறைவான பலன்களை நம்மளால் பெற முடியுங்க.
அந்த வரிகள் வந்து ஸ்கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய், தாளினை பிடித்தேன் தந்திடு வரமெனக்கு, திருவருட் சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய், சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும், தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும், தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும், தென் மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும், மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய், வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய், வடகிழக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய், வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே, பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய் அப்படின்ற அந்த பாடல் வரிகளை தினமுமே சொல்றது நமக்கு எப்பேற்பட்ட கர்ம வினையா இருந்தாலும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருவாங்க. பொதுவாகவே வந்து கந்த சஷ்டி கவசம் வீட்டில் படிக்கிறது நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் சொல்லுவாங்க. அதை விட இந்த கந்தகுரு கவசத்தில் வர இந்த வரிகள், குறிப்பிட்ட இந்த வரிகள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வரிகள்ங்க. நீங்கள் வேணால் சொல்லி பாருங்கள், முருகரோட அருளால் எல்லாருக்குமே நல்லதே நடக்குங்க. இப்போ அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. இந்த பூக்கள் தான் வந்து விநாயகர் கோவிலேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. முருகர் கோவிலில் பூக்கள் கொடுத்தாங்க, விநாயகர் கோவிலில் அருகம்புல் பூ கொடுத்தாங்க, திருநெறி இதெல்லாமே கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அந்த ஒரு ஏலக்கப்பு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வாங்கிட்டு வந்துட்டேங்க. பொதுவாகவே வந்து கோவிலில் கொடுக்குற பூக்களை வந்து தலையில் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவேன், கோவிலில் பூக்கள் கொடுத்தாங்களா அதை வந்து தலையில் வச்சுப்பேன். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா என்னன்னா, கோவிலில் பூக்கள் கொடுத்தா அதை தலையில் வச்சுக்க கூடாது, பூஜை அறையில் வந்து வச்சிடலாம். இல்லை வந்து இப்போ அருகம்புல் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அருகம்புல்லை வந்து நம்ம மணி பாக்ஸில் வச்சுக்கலாம், நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம், வேலெட்டில் வச்சுக்கலாம். காஞ்சி போகிற வரைக்கும் ஒரு ஒரு வாரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தூரம் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல், அது எனக்கு தெரியுங்க. ஆனால் வந்து இந்த பூக்களை வச்சுக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்தது. அதனால் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதை வந்து நம்ம சுவாமிகளுக்கு வைக்கக்கூடாது. ஆல்ரெடி அதை வந்து சுவாமிக்கு படைச்ச பூ அப்படின்றதுனால பூஜை அறையில் வைக்கலாம். நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். கோவில் அப்படின்னாலே நேர்மறை ஆற்றல் நிறைஞ்ச ஒரு இடம். அந்த இடத்துல சுவாமிக்கு அர்ப்பணம் செய்யப்பட்ட அந்த பூவை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது நம்ம வீட்டுக்குமே அந்த எதிர்மறை சக்தியெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு நேர்மறை சக்தி வரும், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது தெரியும் அதை வந்து தலையில் வச்சுக்கலாம் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பூஜை பண்ணி முடிச்சுட்டு எப்பவுமே வெளியில் வந்து பார்க்குறது என்னுடைய வழக்கங்க. தீபம் எரிஞ்சிட்ருக்கா அப்படின்னு பார்த்தா தீபம் ரொம்ப அழகாக எரிஞ்சிட்ருக்குங்க. நம்ம இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணணும், வெளியில் போயிட்டு நம்ம வந்து சந்திர பகவானை தரிசனம் பண்ணணும் இல்லைங்களா. இன்றைக்கி வந்து மேகம் மூட்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, தூறல் வர போட்டு வந்தது. சந்திர பகவான் கண்ணுக்கு தெரியலைங்க. அதனால என்ன பண்ண, அந்த திசை நோக்கி ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லிட்டு என்னுடைய விரதத்தை வந்து முடிச்சிட்டேங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே மேகமூட்டமாக இருக்குது, தூறலும் போட்டுக்கிட்டே இருந்ததுங்க. ஸோ அதனால் சந்திர பகவான் தெரியல. இன்னைக்கு சந்திரோதயம் வந்து ஒன்பது மணிக்கு மேலே தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்பது மணி வரையும் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்றதுனால இந்த முறையில் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து எளிமையாக டிஃபன் மாதிரி சாப்பிட்டுட்டு பூஜை வந்து நிறைவு செஞ்சுட்டேங்க.
இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள், நான் செய்த பூஜை முறைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.